அறந்தாங்கி வடக்கு வீதியில் ராஜ்குமார் என்பவரது வீட்டில் காலையில் கேஸ் அடுப்பில் உணவு சமைக்கும் போது அடுப்பில் சிலிண்டர் மாட்டும் போது கேஸ் கசிந்து அடுப்பில் இருந்து குப்பென்று தீ பரவியது. இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்ததால் பெரும் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த விபத்து குறித்து அறந்தாங்கி காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர்.
பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி எரியாத மாதிரி
அதாவது இன்னொன்னு நாங்க சொல்றதெல்லாம் கேளுங்க, நல்லா கேளுங்க, எல்லாரும் நல்லா கேளுங்க. 2 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த அடுப்பை சர்வீஸ் பண்ணணும்.
இல்லை சார், இப்போதான் சர்வீஸ்
பண்ண விட மாட்டேங்கிறீங்க. நாங்க ஆள் அனுப்புனாலும் வேண்டாம், இப்பதான் பார்த்தோங்கிறீங்க. அதெல்லாம் இது வந்து எப்படின்னா, ஒரு திருட வந்தா கூட உப்பு புளி பானை மிஞ்சும், நெருப்பு அதுவும் இருக்காது. ஆனா அது இல்லாம நம்மளால இருக்க முடியாது. சொல்ல முடியுதா? சமைக்கிறது சாப்பிட்றது வேணும். நாங்க எதுவும் போன் அடிச்சு போன் அடிச்சு 3 வருஷமா ரிப்பேர் ஆகணும் அடுப்பெல்லாம் கூப்பிட்டு கேட்டா கூட நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து செக் பண்ண சொல்லணும்,
நீங்க அவங்க சும்மா சொல்றாங்க மாமா. ஒரு ரெகுலர் இப்போ நீங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து சர்வீஸ் பண்ணும்போது நீங்க விட்டுறணும். அவங்க எதுக்கு பாக்குறாங்க?
விட்டுரும் பார்க்க சொல்லிடுறோம். 100 ரூபா 200 ரூபா செலவாகுதா?
அந்த டீப்பெல்லாம் இருக்குல்ல, அதை நீங்க கரெக்டாக பார்த்துக்கணும்.
500,000 காசு கூட கேட்கறானா எங்களை கூப்பிட்டு சொல்லணும், சார் கூட கேட்கறான்னு சொல்லணும், சர்வீஸ் பண்ண சொல்லணும்.
ஒரு வருஷம் கால பீரியட் முடிஞ்சா நம்ம மாத்திக்க வேண்டியதான். மாத்திக்க
சொல்ல புரியுதா? ஒரு காரை வந்து 2 வருஷத்துக்கு ஒருக்கா கொண்டு போய் எதுக்கு ஆர்டிஓ காமிக்க சொல்றான்? லாரியை 2 வருஷத்துக்கு மேலே ஓட்டக்கூடாது, 1 வருஷத்துக்கு மேலே ஓட்டக்கூடாது, உடனே எஃப்சி காமிக்கணும். அது மாதிரி எங்களுக்கு இது கணக்கு இருக்கு. 2 வருஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் வந்து செக் பண்ணி உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நாங்கள் கம்ப்யூட்டர்ல ஏற்றணும். நாங்கள் சும்மாவே ஏற்றணும். வேற என்ன பண்றது? ஏத்தலைன்னா உங்களுக்கு சிலிண்டர் வராது. நானே கூப்பிட்டு ஒரு 100 பேருக்கு பேசுவேன். இது எங்களோட கேஸ் கனெக்ஷனே இல்லை. நல்லா கேட்டேன். நான்
கேஸ் can open ஆயிடுச்சு.
Son of Ganesan.
Sir மேலே தான் சார் இருக்கேன். அடுத்துட்டு உங்களுக்கு போய் வாங்க, மேலே வாங்க.
ஆ, ஆமாண்ணா.
அம்மா, இவர் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க.
96 29 51 51 73.
நான் பேர் அது வாங்கி வச்சுக்கோங்க. இதில் சைன் வேணும், வந்து எல்லாம் சரி பண்ணி கொடுப்பாங்க.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, தைரியமாக இருங்க.
என்ன சுவிட்செல்லாம் போய் இருக்குதா? லைட்டாக அந்த பர்னர் வெளியே தீ லேசாக பிடிச்சிருந்தாங்கன்னா அதில் பார்க்கல, தெரியாது. ரெண்டு சிலிண்டர் இருக்கு. ஒரு சிலிண்டர் கழட்டி வச்சா மாடி புது சிலிண்டர் தான் போட்டிருக்காங்க. அந்த இதில் லேசாக இருக்கு. அது இது அடுப்பு புது சிலிண்டர் தான் ப்ரெஷர் கூட.
சரி.